ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தை அமாவாசை. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு vadai பாயசத்தோடு இன்னைக்கு செய்ய போகிறோம். செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. இப்போ நான் வந்து முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இதை முத வேக வச்சுடுவோம். தண்ணி ஊற்றி அதை முத வேக வச்சிடலாம். அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டுடலாம். போதும். இப்போ உப்பு சேர்த்துடலாம். Vadai பாயசம் செய்ய ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு வேலை நிறையா இருக்கும். அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சமைக்கணும். போதும் உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுருவோம். நான் சாதம் ரெடியாக வச்சுட்டேன். சாதத்தை வச்சு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மற்ற வேலையெல்லாம் கடகடன்னு ஆகிடும். ஓகே, இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடுவோம். வேகட்டும். இந்த அடுப்பில் காய் வேக வச்சிடலாம். காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் அமாவாசைனாலே பூசணிக்கீத்து போட்டு தான் சாம்பார் வைப்பாங்க. அதனால் பூசணிக்கீத்து வாங்கி அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை உரப்பு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக உரப்பில் வைக்கணும் சாம்பார். இது வந்து கிள்ளி போட்ட சாம்பாரும்பாங்க. பேரே இதுக்கு அமாவாசை சாம்பார் தான். இது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ இந்த பூசணிக்கீத்தோட பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா இந்த நீட்டில் அரிஞ்சிக்கோங்க. போட்டுட்டேன். பருப்போட தக்காளி வச்சதுனால இப்போ தக்காளி சேர்க்க தேவையில்ல. இப்போ இதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், இதுக்கு பச்சை மிளகா தான் நிறைய போடணும். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போடணும். சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இதுக்கு பேர் வெள்ளை சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், இன்னும் என்னென்ன பேர் சொல்லுவாங்க, அமாவாசை சாம்பார், 2-3 வகையாக இருக்குது இதுக்கு பேர். அடுத்தது கொத்தமல்லி தூள். போதும். இது நல்லா வேகட்டும். போ இதையும் மூடி வச்சுருவாங்க. இது நல்லா வேகட்டும். முட்டைக்கோசும் கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். அரிஞ்சு வச்சிட்டோம்னா சீக்கிரம் கட கட கடன்னு செஞ்சிடலாம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ இதில் தாளிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது நல்லா செவரட்டும். உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கேன். பொரியலுக்கு வெங்காயம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, சோம்புத்தூள். நான் எல்லா பொரியலுக்குமே சோம்புத்தூள் சேர்ப்பேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் நுணுக்கி வச்சுருக்கேன். யார் இப்போ உட்காந்துக்கிட்டு திருவுறா? மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனா தேங்காய் பூ ரெடி. ஓகே, போதும். இது ஒரு நாள் ஒரு நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போ நம்ம குழம்பு பார்த்துடலாம். குழம்பு காய் வெந்துருச்சு. பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் ரெடியாக. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிட்டு புளி ஊற்றி தாளிக்க வேண்டியதுதான். நல்லா வெந்துருச்சு. இது நல்லா மசிச்சுக்குவோம். நான் பருப்போடைய தக்காளி பெருங்காயம் எல்லாம் வேக வச்சு வச்சுருவேன். நான் தக்காளியை மசிச்சுக்குவோம். புளி இதுக்கு வந்து கொஞ்சமாக ஊற்றினா போதும் சாம்பாருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் இவ்வளோ தான் நான் புளி ஊற வச்சது. இந்த அளவு போதும். ஏன்னா தாளிச்சு ஊற்றிட்டு நம்ம புளி ஊற்றக்கூடாது, அதனால தான் நான் இதில் ஊற்றுறேன். இந்த காயெல்லாம் எடுத்து இதில் ஊற்றிடலாம். பார்த்தோம். இப்போ பொரியல் ரெடி. இதை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து இப்போ பால் கறி செய்ய ஆரம்பிச்சிடும். நல்லா புளியெலாம் நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி கரைச்சிட்டோம். இப்போ குழம்ப தாளிச்சிட வேண்டியதான். கடாய் போட்டாச்சு, எண்ணெயை ஊற்றுவோம். கடுகு போட்டுக்குவோம், ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை.
வதங்கிடுச்சு. இப்போ இந்த குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நான் ஊற்றுற அந்த தண்ணி கூட சுடு பண்ணி வச்சுருப்பேன் முன்னாடியே, அதை தான் ஊற்றுவேன். பச்சை தண்ணியை ஊற்றவே கூடாது. ஓகே, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா அது தண்ணி விடும் அந்த காயே. கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். சாம்பார் ரெடி. இன்னொரு 5 நிமிஷம் கொதிச்சா சாம்பார் ரெடி. இப்போ பால் கறிக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ பால் கறிக்கு நம்ம தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் வந்து சும்மா நான் அந்த முட்டைக்கோசுக்கு போட்டுட்டு மீதி அதோட ஒரு அரை பத்தக்கான நான் கீனி வச்சுருக்கேன், அது போதும். அதில் பச்சை மிளகா 2, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை. இந்த பால் கறி கல்யாணத்துலலாம் வைப்பாங்க, நல்லாயிருக்கும். சும்மா பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டால் போதும். முழு சோம்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பால் கறி இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் சட்டி போட்டுட்டோம். அந்த தேங்காயும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ரெண்டே ரெண்டு பட்டை சின்ன பீஸ் இருந்தால் போதும். பாருங்க, அதையே நான் ரெண்டாக ஒடிச்சு போட்டிருக்கேன். அதேமாரி 2 கிராம்பு, 2 கிராம்பு போதும். அப்புறம் வந்து கொஞ்சமாக வெங்காயம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. பாதி தக்காளி இருந்தால் போதும், புளிப்பு ரொம்ப தேவையில்லை. பாதி தக்காளி, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம். இந்த இஞ்சி பூண்டு வந்து தேங்காயோடையும் அரைச்சி ஊற்றுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. இதில் வதக்கினா தான் கொஞ்சம் எனக்கு பிடிக்கும். அதனால் தட்டி போட்டு வதக்கிடுவேன். தக்காளி பாதி தான் போடணும். பெரிய தக்காளியாக இருந்தால் முழுசெல்லாம் போட்டுறாதீங்க, புளிக்கும். இது புளிக்கக்கூடாது, சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் தக்காளி. அதனால தான் பாதி தக்காளி போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காயை ஊற்றிடலாம். அதில் இந்த ஜார் அலசி ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இதில் உப்பு போட்டுக்கலாம்.
நான் பட்டாணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். காஞ்ச பட்டாணியை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு தனியாக வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். பிறகு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை உரிச்சிருவோம். அது ஒரு கொதி வந்தோடனே இந்த உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். ஓகே, சாம்பார் ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்தது இதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன செய்யணும், உருளைக்கிழங்கை போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா ஒன்று ரெண்டுமா மசிச்சு வச்சுருக்கேன், போட்டுடணும். அப்புறம் பட்டாணி. நீங்கள் இந்த பட்டாணி யூஸ் பண்ணால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். உடனே இந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, உடனே கிடைக்கிற பட்டாணி உரிச்சு செய்வோம்ல, அந்த பட்டாணி வந்து இதுக்கு நல்லா இருக்காது. இந்த பால் கறிக்கு சொல்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு 3 நிமிஷம் அப்படியே எல்லாம் உப்பு புளிப்பெல்லாம் அந்த கிழங்குல ஏறுற வரைக்கும் இருந்தால் போதும். ஏன்னா இது திக்காக தான் இருக்கும், அப்படியே வச்சு சாப்பிட்ற மாதிரி. இப்போ பால் கறி வெந்துட்டு இருக்க தட்டி நம்ம பாயசத்துக்கு சேமியா வறுத்துருவோம். இது வறுக்காத சேமியா, அதுக்கு தான் வறுக்கிறேன். பாசி பருப்பை நான் ஏற்கனவே குக்கரில் கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதோட மிக்ஸ் பண்ணுறது. இது நல்லா வறுக்கணும். லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும், தீஞ்சிடக்கூடாது. இப்போ வாழைக்காய் போடுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். வாழைக்காய் சேர்த்துருவோம். இந்த மாதிரி வாழைக்காய் வறுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் வேறு ஒன்றும் இல்லை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது 3 தான் போடணும். சேமியாவும் நல்லா வறுபட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். உப்பு போட்டுக்குவோம். அடுத்தது மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் வாழைக்காய். இப்போ தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். நிறையா தான் தண்ணி தாங்குது. ஏன்னா இது பேர் கொண்டைக்காயம், அதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் நிறையா தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் கிடைக்கிற வாழைக்காயெல்லாம் சூப்பராக இருக்கும். தண்ணி ரொம்ப இந்த அளவுலாம் ஊற்றவே கூடாது. நம்ம ஊர் சைடு கிடைக்கிற வாழைக்காய்லாம் பெசர்ன மாதிரி வச்சு தான் வறுப்பாங்க, டக்குன்னு வெந்துடும். இது வேகட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ பால் கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, பால் கறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதையும் ஆஃப் பண்ணிவிடும். பக்கத்தில் வந்து சேமியாவுக்கு வேக வைக்கிறதுக்கு வெந்நீர் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேமியா அதில் சேர்த்துடலாம்.
இது நல்லா வேகட்டும். அடக்கி வச்சிருவோம் கொஞ்சம் நேரம். பாயசத்துக்கு நல்லா பாலை வந்து நல்லா திக்காக காய்ச்சிக்கணும். அதுக்கு பால் போட்டுட்டேன். சேமியா பார்ப்போம். பாயசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். உப்பு கரெக்டாக இருந்தால் தான் பாயசம் நல்லாயிருக்கும். போதும். இந்த பாசிப்பருப்பு சொன்னாலே வேக வச்சு வச்சுருந்தேன், இந்த பாருங்க வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துருவோம். நல்லாயிருக்கும் பாசிப்பருப்பு சேமியாவும் போட்டு பாயசம் வச்சோம்னா. இது நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா வேகட்டும். அப்புறம் தான் நம்ம ஜீனி போடணும். சேமியா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஜீனி போடணும். பாலையும் நல்லா திக்காக காய்ச்சிடும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த பாயசத்தில் ஊற்றுறதுக்கு. பால்லே வேக வைப்பாங்க. அது வேக வச்சோம்னா அந்த சேமியா வேகாத மாதிரி நறுக்கு நறுக்குன்னே இருக்கும். இந்த வாழைக்காயை அப்பப்போ கிளறி விடணும். இல்லாட்டி ஒரு சைடு வந்து ஒரு சைடு வேகாது. இப்போ நல்லா சேமியா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் தூள் போட்டுருவோம். நான் ஏலக்காய் தூள் வந்து அப்பப்போ தான் நுணுக்கி போடுவேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நுணுக்கிலாம் வச்சுக்க மாட்டேன். கல்லில் போட்டு நுணுக்குனா 2 நிமிஷத்தில் வந்துட போகுது. நல்லா அந்த ஏலக்காயை நல்லா ட்ரையாக கடாயில் வறுத்துட்டு அதில் ஜீனி போட்டு அந்த மாதிரி குத்துற கல்லில் வச்சு நல்லா அப்படி இது பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ ஏலக்காய் போட்டு வச்சு சர்க்கரையை சேர்த்துருவோம். ஜீனி சேர்த்துக்குவோம். இப்போ காய்ச்சின பாலை இதில் கொஞ்சம் ஊற்றி கொதிக்க விடுவோம். தண்ணியில் வெந்ததுக்கப்புறம் பால் ஊற்றி அப்புறம் கொதிக்க விட்டிங்கன்னா பாயசம் நல்லாயிருக்கும். ஓகே, வேணும்னா நம்ம வந்து கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சோம்னா பாயசம் வந்து இறுகிடும் நல்லா. அதனால் நம்ம காய்ச்சி ரெடியாக வச்சிருந்தோம்னா அப்போதைக்கு கொஞ்சம் பால் ஊற்றி கலந்து கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஓகே, பாயாசம் ரெடி. இதை சாப்பிட போகிறப்ப முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து கொட்டினோம்னா சூப்பராக இருக்கும். இப்பயே போட்டுட்டா என்ன ஆகுதுன்னா முந்திரி பருப்புலாம் ஊறி போயிடுது. அது பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அந்த சாப்பிட்ற நேரத்துக்கு போட்டோம்னா சாப்பிட்றாங்க. ஓகே, பாயசத்தை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். வடைக்கு போய் மாவு அரைச்சிட்டு வந்து vadai சுடணும். ஓகே, இந்த வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா லோ ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி கிளறி விட்டோம்னா இந்த மாதிரி ஆயிடும். நல்லா இருக்கு பாருங்க வாழைக்காய்.
இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வடைக்கு வந்து எண்ணெய் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதை எடுத்துருவோம். வடை மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. இப்போ வந்து பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருவோம். கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளே வச்சாச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு சாப்பிட்லான்ட்டு. அப்புறம் வந்து அரிசி மாவு, இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். தூணை மாதிரி போடணும் உப்பு, அப்போ தான் எல்லா பக்கெட்டும் இருக்கும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஜென்டிலாக பிசையணும். ரொம்ப அடித்து பிசைஞ்சோம்னா எண்ணெய் குடிக்கும், நீத்து போயிடும். அவ்வளோதான், பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். கையை கழுவிட்டு தான் திருப்பி vadai தட்டணும். இது வந்து நான் மிக்சியில் அரைக்கல, கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கேன். கிரைண்டரில் அரைச்சி வர சுட தான் நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும் அந்த வடையே. அதனால் கிரைண்டரில் தான் அரைக்கணும். அப்போ தான் பூக்க அரைக்க முடியும். இப்போ நான் கை கழுவிட்டு வந்துடுறேன். கட் பண்ணு. இப்போ vadai போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா கையில் எண்ணெயை தொட்டுக்கிட்டு இப்படி எடுத்து பால் மாதிரி உருட்டி இப்படி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு போட்டிங்கன்னா vadai வந்துடும். அவ்வளோதான்.
அம்மா என்னம்மா செய்கிற?
இப்படி நல்லா உருட்டுங்க போலாக. கையில் தண்ணி தொட்டால் தான் நல்லா வரும். அப்புறம் நடுவில் ஒரு ஓட்டை போட்டால் vadai.
அம்மா, என்னம்மா பண்ணணும்?
vadai சுட்டுட்ருக்கேன். இரு,
வடைன்னு ரொம்ப எனக்கு பிடிக்குமே.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. ஓகே, போதும். ஒன்று ஒன்றா திருப்பி விடுவோம். எப்படி நல்லா பலூன் மாதிரி உப்பி உப்பி இருக்கு பாருங்க vadai. இப்போ vadai எல்லாம் செவந்துருச்சு, எடுத்துடலாம். அப்படியே பாருங்கள், பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. இந்த எண்ணெயிலேயே அப்பளம் பொரிச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட உட்காந்தாச்சு. ஆல்ரெடி பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு? வாழைக்காய், பால் கறி, vadai, முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், அப்பளம் எல்லாம் ரெடி. அடுத்தது நம்ம ஸ்பெஷல் ஐட்டம் பாயாசம். பாசிப்பருப்பு சேமியா போட்டு செஞ்ச பாயாசம். இதுதான் இன்றைக்கி செஞ்சது. ஃபஸ்ட்டு நான் பாயாசத்தை டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. பாயாசம் எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும், உண்மையாக நல்லாயிருக்கு. அடுத்தது vadai. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். vadai நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பாய் சொல்லு. Okay bye.